வணக்கம், நான் உங்கள் சையத், ஏசியன் ஆப்டிகல்ஸ் திருப்பூருங்க. நம்ம கடை பின்னி காம்பவுண்ட்ல இருக்குங்க. பின்னி காம்பவுண்ட் சிவா டெக்ஸ்டைல் ஆப்போசிட் ஃபர்ஸ்ட் கட்ல வந்தோம்னா லாஸ்ட்ல இருக்குங்க. நம்ம திருப்பூர் பார்க்ல இருந்து உள்ள வந்தோம்னா மூணாவது கடைங்க. நம்ம வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. நம்மளோட பழைய கண்ணாடியை எடுத்துட்டு வந்தீங்கன்னா அதுல என்ன பவர் இருக்கோ அதை செக் பண்ணி நம்ம கண்ணாடி ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரேம்ஸ், லென்ஸ், கான்டாக்ட் லென்சஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோங்க. நம்ம வந்து இங்கேயே உடனுக்குடனே உங்களோட பவர் என்னங்கிறத நம்ம இங்கேயே செக் பண்ணி கையோடயே ஃப்ரேம் செலக்ட் பண்ணி உடனேவே உங்களுக்கு லென்ஸ் ஃபிட் பண்ணி கொடுத்துருவோங்க. மற்ற இடத்துலையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது ஹோல்சேல் விலையிலேயே பண்ணி கொடுக்குறோங்க.
குவாலிட்டி எப்படி இருக்கும் சார்?
குவாலிட்டி நீங்க ஃபுல்லாவே செக் பண்ணி பாத்துக்கலாங்கண்ணா. நம்ம எல்லாமே வந்து ஃப்ரேம்ஸா இருந்தாலும் சரி, லென்ஸா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு தரம்னா நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. சரிங்களா? நீங்க வந்து கையோடைய பத்து நிமிஷத்துலயே வாங்கிட்டு போயிடலாங்கண்ணா.
எந்த ஏஜ்?
ஏஜ் வந்து குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா தரப்புற மக்களுக்குமே இருக்குங்க. நம்மள்ட்ட குழந்தைங்களுக்கு முப்பது ரூபாயில இருந்து கண்ணாடி ஆரம்பிக்கும்.
ஆஃபர் பண்ணுறீங்க?
ஆஃபர் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட எல்லா நாளுமே எல்லா ஆஃபருமே உண்டுங்கண்ணா. எப்ப வந்தாலுமே உங்களுக்கு சலுகை விலை உண்டுங்க. ஓகேங்க, நன்றி, வணக்கம். நம்மளோட கடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பென்னி காம்பவுண்ட்ல உங்களுக்கு சிவா டெக்ஸ்டைல் ஆப்போசிட் ஃபர்ஸ்ட் கட்ல வந்தீங்கன்னா லாஸ்ட்ல இருக்குங்க. திருப்பூர் பார்க்ல இருந்து உள்ள வரும்போது மூணாவது கடைங்க, ஏசியன் ஆப்டிகல்ஸ் திருப்பூருங்க. வணக்கம்.